அது மாத்திரமல்ல, S&P ஒரு உலக நிறுவனம் ட்ரம்ப் அறிவிக்கிறான், இந்திய பொருளாதாரம் செத்து போன பொருளாதாரம்னு அந்த கிழடு அறிவிக்குது. ரெண்டே நாள்ல S&P உலக பொருளாதாரம் அறிவிக்குது. இன்னைக்கு உலகத்தின் மிக வேகமாக வளர்ந்து வருகிற பொருளாதாரம் இந்திய பொருளாதாரம் தான் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய பொருளாதார நிறுவனம் அறிவிக்குது. அதுல ட்ரம்ப் வருத்தப்பட்டாரா இல்லையோ, உலகத்தின் பெரிய பொருளாதாரம் இந்திய பொருளாதாரம்னு சொன்னதுக்கு ட்ரம்ப் வருத்தப்பட்டானோ இல்லையோ, நம்ம ராகுல் காந்தி வெக்கி தலை குனிஞ்சு ரொம்ப வருத்தப்படுறாரு. பொருளாதாரம் வளருதுன்னா ராகுல் காந்தி வருத்தப்படுறாரு. அதற்கு சற்றும் குறையாம நம்ம அண்ணன் ஸ்டாலின் வருத்தப்படுறாரு. உங்க ஊரு கனிமொழி அக்கா ரொம்ப வருத்தப்படுறாங்க எம்பியா கிடையாதா? Right, super. ஓ, உங்க ஊர் அக்கான்னு சொன்னோடனே கோவம் வருது உங்களுக்கு. இறக்குமதி செய்யப்பட்ட அக்கான்னு சொல்லணும். சென்னையிலிருந்து, அறிவாலயத்திலிருந்து, கோபாலபுரத்திலிருந்து தூத்துக்குடிக்கு இறக்குமதி செய்யப்பட்ட அக்கா. ஆனா ரெண்டு தடவை நீங்க தான் ஓட்டு போட்டு எம்பி ஆக்கியிருக்கீங்க. அடுத்த முறை இந்த தூத்துக்குடியில அக்கா ஜெயிக்க கூடாது, அதுக்கு நீங்க பொறுப்பேற்கணும். ஒன்னு சொல்றேன் கேளுங்க. இந்த திருச்செந்தூர் மண்ணில் 1996 பிஜேபியுடைய டாக்டர் சந்திரபோஸ் ஐயா அவர்கள் இங்க சுயேட்சை bjp சின்னத்துல நின்னார். 96ல 80,000 வாக்குகள் பெற்ற இடம் இந்த திருச்செந்தூர் தொகுதி. பாராளுமன்ற தொகுதியில 80,000 வாக்குகள் தனியாகவே bjp பெற்ற இடம். bjp ஒண்ணு இன்னைக்கு வளரல, இன்னைக்கு கட்சி வந்துருச்சு கொடி வந்துருச்சு இல்ல. 96ல 80,000 ஓட்டம் ஆயிருக்கும் கட்சியே இல்லைன்னு சொன்ன நேரத்துல. அந்த மாதிரி ஒரு எழுச்சி வரத்தான் போகும். அப்படி ட்ரம்புக்கு முகத்துல கரி பூசப்பட்டது. இந்தியாவால என்ன செய்ய முடியும்? அமெரிக்காவுக்கு ஏற்று இந்தியாவால எல்லாமே செய்ய முடியும். இந்திய மாணவர்கள் மாத்திரம் இனிமே நாங்க அமெரிக்கால போய் படிக்க மாட்டோம்னு முடிவு பண்ணா அமெரிக்காவுக்கு $10 பில்லியன் லாஸ் ஆகும், நஷ்டமாகும். அமெரிக்காவின் அத்தனை பல்கலைக்கழகங்களும் இந்திய மாணவர்கள் இல்லைன்னா அங்க இல்ல. 4.5 லட்சம் பேர் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறான் ஹையர் எஜுகேஷன். அவெல்லாம் நான் படிக்க போக மாட்டேன், அப்பா அம்மா நான் அமெரிக்காவுக்கு அனுப்ப மாட்டோம்னு முடிவு பண்ணா முடிஞ்சு போச்சு கதை. அமேசான்ல பொருள் ஆர்டர் பண்றோம். அமேசான் அமெரிக்க நிறுவனம். நீங்க போய் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க. இந்தியாவிலிருந்து மாத்திரம் அமேசானுக்கு ஒரு வருஷத்துக்கு 25,000 கோடி பணம் வருது. 25,000 கோடி அமெரிக்காவுக்கு லாபம் நம்ம அமேசான்ல பொருள் ஆர்டர் பண்ணா. நான் கேட்கிறேன், சுத்தி சுத்தி நம்ம ஊர்ல அண்ணாச்சி கடை இருக்கும் போது அமேசான் எதற்கு என்பதுதான் இந்து வியாபார சங்கத்துடைய கேள்வியாக இருக்கணும். என்ன பொருள் கிடைக்கல உனக்கு அமேசான்ல ஆர்டர் பண்ற? என்ன பொருள் நமக்கு கிடைக்கல?
நம்ம அண்ணாச்சிகள்கிட்ட இல்லாத பொருள் அமேசான்ல இருக்கா? இந்த குவாலிட்டியோட பெரிய குவாலிட்டி இருக்கா? இந்த மாதிரி முதல்ல இந்த உறவு முறை இருக்கா? அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கா? இல்லையே. ஹிந்து வணிகம் என்பது, இந்திய பிசினஸ் மாடல் என்பது உறவின் முறையில் அமைகிற ஒரு வணிக முறை. ஒருத்தனுக்கு ஒருத்தன் நேருக்கு நேரா பார்த்தேன். இந்த ஊர்ல இந்து வியாபாரிக்கு வியாபாரம் பெருகுனா, லாபம் சம்பாதிச்சா, அவர் வசதியா பணக்காரனார்னா இந்த ஊர் அம்மன் கோயிலுக்கும், இந்த ஊர் முருகன் கோயிலுக்கும், இந்த ஊர் பிள்ளையார் கோயிலுக்கும் கொடைக்கு பணம் கொடுப்பாரு, படிக்க பணம் கொடுப்பாரு. ஒரு ஏழை மாணவனை கூட்டு வந்து அண்ணாச்சி இந்த பையன் படிக்கணும், ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுங்கன்னா கொடுப்பாரு. அமேசான் காரன் போய் ஸ்காலர்ஷிப் கேட்பியா? உங்க ஊர் அம்மன் கோயில் கொடைக்கு அமேசான் போயிட்டு கடன் வாங்குவியா? டொனேஷன் வாங்க முடியுமா அமேசான்? நீ யாருனாலும் தெரியுமா அவனுக்கு? அம்மனுக்கும் அமேசானுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அண்ணாச்சிக்கும் அம்மன் கோயிலுக்கும் சம்பந்தம் இருக்கு. இந்த உணர்வை நாம கொடுக்கணும். இந்து வியாபாரிகள் மக்களுக்கு கொடுக்கணும், இந்து மக்களுக்கு கொடுக்கணும். சுதேசி உணர்வை உருவாக்காமல் இந்து வியாபாரிகள் சங்கம் மிக பெரும் வெற்றியை கடைவது கஷ்டம். இந்து உணர்வும் சுதேசி உணர்வும் ரயில் தண்டவாளங்கள் மாதிரி பின்னி பிணைஞ்சு போகணும். நம்ம கடையிலேயே ஒரு சுதேசி கார்னர் ஒண்ணு உருவாக்கணும். சுதேசி மூலை ஒரு கார்னர். அங்க நம்ம நாட்டுல உற்பத்தி செஞ்ச பொருள் தான் கிடைக்கும். நம்ம கடையிலே அக்வாஃபினா தான் இருக்கும், கின்லே தான் இருக்கும், மல்டிநேஷனல் கம்பெனி சோப்பு தான் இருக்கும், மல்டிநேஷனல் டூத் பேஸ்ட் தான் இருக்கும்னா நம்ம பணம் எல்லாம் வெளிநாட்டுக்கு தான் போகும். நாம வாங்குற வர்த்தகம் செய்கிற பொருளால வரக்கூடிய லாபம் யாருக்கு போகிறது என்பதை வைத்துத்தான் அந்த தேசம் எப்படிப்பட்ட தேசம் சொல்லுவோம். இந்தியாவில் வணிகம் மூலமாக திரட்டப்படும் பணம் இந்தியாவுக்குள்ளேயே சுத்தி கொண்டிருக்கிறோம்னா இந்திய பொருட்களை வாங்கி விற்கிற அந்த உரிமை கடமை இந்து வியாபாரிகளுக்கு இருக்கு. அதை செய்யணும் நாம. ஒரு முறை நான் சுதேசி இயக்கத்தில் இருக்கிற போது விருதுநகர்ல ஒரு புதுக்கவிதை போட்டி வச்சிருந்தோம், சுதேசி கருத்தை சொல்வதற்கு. அப்போ ஒரு 9th படிக்கிற ஒரு மாணவன் புதுக்கவிதை எழுதியிருந்தான். வெளிநாட்டு குளிர்பானங்களை ஸ்ட்ரா போட்டு குடியுங்கள், குடிவது உங்கள் தலை மாத்திரம் அல்ல, இந்த தேசத்தின் தலை குனிகிறது அப்படின்னு எழுதியிருந்தான். அடுத்த ரெண்டு வரி ரொம்ப டாப். இந்தியாவின் இளநீரை அண்ணாந்து குடியுங்கள், நிமிர்வது உங்கள் தலை மாத்திரமல்ல, தேசத்தின் தலை நிமிர்கிறது. உண்மைதானே? நம்ம நாட்டு பொருள், நம்ம ஊர் இளநீ, நம்ம ஊர் பதனி, நம்ம ஊர் நொங்கு, நம்ம ஊர் பனங்கற்கண்டு, நம்ம ஊர் கருப்பட்டி, நம்ம ஊர் சில்லு கருப்பட்டி, இதை நீங்க வாங்கினா, இதை விற்பனை செஞ்சா நம்ம ஊர் பொருளாதாரம், உள்ளூர் பொருளாதாரம் வளரும். அப்ப இந்து வியாபார சங்கத்தினுடைய மிக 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 முக்கியமான கொள்கைகள்ல ஒன்னா இந்துக்களை வியாபாரிகளை ஒன்று சேர்க்கணும், அவங்க பிரச்சனைக்காக வாதாடணும், போராடணும், பரிந்து பேச வேண்டும் என்பது தலையாய நோக்கம். ஆனால் அதை தொடர்ந்து இரண்டாவதாக சுதேசி பொருட்களை, உள்ளூர் பொருளாதாரத்தை, உள்ளூர் உற்பத்தியாளர்களை, உள்ளூர் வணிகத்தை ஊக்குவித்து நமது உள்ளூருக்குள்ள பொருளாதார லாபம் இங்கேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கும் நாம அந்த பணியை செய்யணும். இந்த ரெண்டு ஒரே நேரத்தில் செய்ய வேண்டிய பணிகள். அப்பதான் ஒரு வலிமையான பாரதம் உருவாகும். அப்பதான் ஒரு எழுச்சி மிகுந்த பாரதம் உருவாகும். கோவிலை சுற்றி மாத்திரம் எவ்வளவு பொருளாதாரம், ஆச்சரியமா இருக்கு. கோவிலை சுத்தி மாத்திரம் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுடைய அனுவல் பட்ஜெட் 5300 கோடி. ஒரு ஆண்டு பட்ஜெட்டு திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் 5300 கோடி. 5300 கோடிக்கு பட்ஜெட் போடுற பல மாநில அரசாங்கங்கள் இன்னைக்கு இந்தியால இல்ல. பல ஸ்டேட் கவர்மெண்ட் பட்ஜெட் 5000 கோடி இல்ல. திருப்பதியில உண்டியல் வருமானத்தை மாத்திரம் நான் சொல்லவில்லை, முடி மொட்டை எடுக்கிற மொத்தமா ஒரு வருஷத்துக்கு முடி கான்ட்ராக்ட் விடுறான். நிறைய வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து முடி ஏலம் எடுத்துட்டு போறாங்க. 300 கோடி ரூபாய்க்கு முடி ஏலம் போகுது திருப்பதி கோயில்ல. நிறைய மல்டிநேஷனல் கம்பெனி, இந்திய மயிருக்கு அவ்வளவு டிமாண்ட் உலகம் எல்லாம். நீங்க அவனை போடா மயிறு கூட திட்டலாம், நம்ம முடிதான் வச்சிருக்கான் அவன். 300 கோடி, அன்பிலீவபிள். ஒரு தடவை தாயமங்கலம் கோயில்ல 50 லட்சம் ரூபாய்க்கான கோவில் பொருட்கள் காணவில்லைன்னு தலைப்பு போட்டிருக்கான் செய்தி. 50 லட்சம் ரூபாய் பெருமான கோயில் பொருளை காணாமன்னு போட்டிருக்கானேன்னு உள்ள வாசிச்சா, தாயமங்கலம் அம்மன் கோயில்ல 50 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போன தலைமுடிய சாக்கு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. அதை திருடி போயிட்டாங்க. முடிய திருடிருக்கான். ஆனா அதுக்கு முதல் நாள் தான் ஏலம் போயிருக்கு 50 லட்சம் ரூபாய். இன்னைக்கு நான் உலகமே மாறி போச்சு. இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு உயிரை கொடுக்கிற காலமெல்லாம் போச்சு. பொருளாதாரம் உயரணும்னா நீங்க உயிரை கொடுக்க வேண்டாம், அப்படி ஆகி போச்சு. கோவில் எக்கனாமிக்ஸ். இந்த திருச்செந்தூர் பாருங்க, 20,000 பேர் மக்கள் தொகைங்க. திருச்செந்தூர் 20,000 மக்கள் தொகைக்கு தான் இந்த ஊர்ல ரோடு இருக்கு, தண்ணி இருக்கு, கழிவறை இருக்கு, சந்து பொந்து இருக்கு, தெரு இருக்கு, ஃபார்மேஷன் இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. 20,000 பேருக்கு தான் இருக்கு. அதுவே ஒழுங்கா இல்ல. ஆனால் ஒரு நாளைக்கு 50,000 பேர் வர்றான். சனி ஞாயிறுல 1 லட்சம் பேர் வர்றான். நிர்வாகம் சமாளிக்க திணறுது. யாராவது அன்னதானம் பண்ணா, ஐயோ நீங்க அன்னதானம் பண்ணி இன்னும் 5000 பேர் வந்துருவாங்க, எங்களால சமாளிக்க முடியாது, அன்னதானம் பண்ணாதீங்கன்றாங்க. சேரிட்டபிள் ஆக்ட ஒரு கோவில் ஸ்தலத்துல நான் அனுமதிக்க மாட்டேன், கோவில்ல கூட்டம் கூடிரும், நெரிசல் அதிகமாயிரும்னு சொல்ற ஒரு ஆட்சியாளர்களை இப்பதான் பாக்குறோம். இந்த சென்டிமெண்ட்டை மதிக்காத ஒரு ஆட்சியாளர்களை பாக்குறோம். போராடி வாங்க வேண்டியிருக்கு அன்னதானம் போற உரிமையை. இதே திருச்செந்தூர்ல மணிக்கணக்கா பக்தர்கள் காத்திருக்க வேண்டியிருக்கு, 8 மணி நேரம் 7 மணி நேரம்னு. இதெல்லாம் மாற்றுகிற சூழல் உருவாக வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அந்தணர் நூற்கும் அறத்துக்கும் ஆதியாய் நின்றதாம் மன்னவன் கோல்னு வள்ளுவன் சொல்லியிருக்கான். தவம் செய்கிறவர்கள் அவர்களது தவம் பலிக்கணும். காட்டுல போய் கூட தவம் பண்ணட்டும், பலிக்கணும்னா நாட்டுல மன்னன் யார் ஆட்சி செய்கிறான் என்பதை பொறுத்து தான் அந்தணர்கள் செய்கிற தவம் கூட பலிக்குங்கிறதான் வள்ளுவன் வாக்கு. அவன் தான் காட்டுக்கு போயிட்டானே, தவம் பண்ண போயிட்டானே, தவம் பலிச்சிடும், பலிக்காது. ஆட்சி யாருன்றது.
சத்ரபதி சிவாஜியும் கிருஷ்ணதேவராயரும் திருமலை நாயக்கனும் ராஜராஜ சோழனும் பாண்டியன் நெடுஞ்செழியனும் வேலு நாச்சியாரும் ஜான்சி ராணியும் ஆட்சி பண்ணாதான் நோன்பு பலிக்கும், தவம் பலிக்கும். அவுரங்கசீப்பும் மாலிகாபூரும் ராபர்ட் கிளைவும் வாரன் ஹேஸ்டிங்ஸும் கருணாநிதியும் ஸ்டாலினும் ஆட்சி பண்ணா எந்த தவமும் பலிக்காது. இவர்கள் எல்லாம் இந்த சிந்தனைக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த ஆன்மீகத்திற்கு எதிரானவர்கள், புறம்பானவர்கள். இந்த ஆன்மீகத்தை ஏற்றுக்கொள்கிற ஆட்சியாளர் வரும்போதுதான் தவம் பலிக்கும். அதனால என்ன செஞ்சாலும் ஆட்சி மாற்றம் முக்கியம், தேர்தலில் வாக்களிப்பது முக்கியம், தேர்தலில் வாக்களிப்பது முக்கியம். இந்து வாக்கு வங்கி உருவாக்கணும்னாரு, இல்ல, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லையே. ஐயா தாணுலிங்க நாடார் அவர்கள் எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருந்தார் 80கள்ல இருந்து, அப்படி ஒண்ணு உருவாகவில்லையே. சிறுபான்மை ஓட்டெல்லாம் கமிட்டடா இருக்கு. வெறும் 100 ஓட்டு இருந்தா கூட 100 ஓட்டும் போலாகுது. இந்துக்கள் ஓட்டெல்லாம் கமிட்மெண்ட் இல்லை. சும்மா வாயில பேசுறான், தேர்தல் நேரத்துல ஊருக்கு போயிட்டேன்றான், தேர்தல் நேரத்துல திருவிழாவுக்கு போயிட்டேன்றான், தேர்தல் நேரத்துல எங்க வீட்டுல காது குத்துன்றான். அன்னைக்கு தான் தூத்துக்குடிக்கு போனோம்னா வர்றதுக்கு பஸ் லேட் ஆகி போச்சு, இங்க வர பார்த்தா 5 மணிக்குள்ள தேர்தல் முடிஞ்சிருச்சுங்க. கமிட்மெண்ட் இல்லை, ஒரு வெறி இல்லை. யார் வர வேண்டும் என்று வாக்களிப்பதை விட யார் வரக்கூடாது என்று வாக்களிக்க வேண்டும். வரக்கூடிய தேர்தலில் யார் வரக்கூடாது என்ற தெளிவு இருக்கணும். அப்பதான் யார் வரணும்னு தீர்மானம் பண்ண முடியும். ஏன் சொந்தக்காரன், எங்க ஊர்க்காரன், ஏன் ஜாதிக்காரன் ஓட்டுக்கு பணம் கொடுத்தான். தமிழ்நாட்டில் அதாங்க பிரச்சனை. தமிழ்நாட்டில் கட்சிக்கு ஓட்டு போடுறான், சின்னத்துக்கு ஓட்டு போடுறான், தலைவருக்கு ஓட்டு போடுறான், சினிமா நடிகருக்கு ஓட்டு போடுறான், காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறான், கள்ளச்சாராயத்துக்கு ஓட்டு போடுறான், குவாட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஓட்டு போடுறான். இப்படியெல்லாம் சிறுபான்மையினர் செய்வதில்லையே. அவங்க ரொம்ப தெளிவாக வாக்களிக்கிறாங்க. ஒரே ஒரு தேர்தல் இத்தனை ஆண்டுகள் கட்சிக்கு, தலைவனுக்கு, சின்னத்துக்கு, சினிமா நடிகனுக்கெல்லாம் வாக்களித்த தமிழன் ஒரே ஒரு முறை தான் இந்துவாக வாக்களிச்சு பார்க்கட்டும், தமிழ்நாட்டில் என்ன மாற்றம் வருதுன்னு பாருங்க. ஒரே ஒரு தேர்தலில் ஓட்டு போட, ஒரு தேர்தலில் ஓட்டு போடு, இந்து நினைச்சு ஓட்டு போடு, இந்து நினைச்சு ஓட்டு போடு. கோவிலுக்கு போவது மாதிரி புனிதமான கடமையாக நினைத்து நீ வாக்களிச்சு பாரு. அதுக்கப்புறம் நாட்டுல என்ன பிரச்சனை இருக்கு? எதுவுமே இருக்காதே. ஒரு நாள் நீ ஓட்டு போட்டு 5 வருஷம் கேரண்டிப்பா, 5 வருஷம் கேரண்டி, ஆட்சி கேரண்டி, உத்தரவாதம் கேரண்டி, குற்றமில்லாத சமுதாயம் கேரண்டி, இந்து வியாபாரிகள் சங்கத்துக்கான பேட்டர்னைசேஷன் கேரண்டி. உங்களுக்கு 5000 சந்தா இல்லைங்க ஈஸ்வரன் ஆச்சு, 5 லட்சம் சந்தாவுக்கு கேரண்டி. இதெல்லாம் எப்ப நடக்கும்? அது நடக்கணும். ஏன் இதை சொல்றேன், உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 500 கஸ்டமராவது இருப்பாங்க. வாயை திறந்து பேசுங்க சார், என்ன குடிமொழி போச்சு? போர்டு மட்டும் போட்டுருக்கேன், இங்க அரசியல் பேசாதீர்கள் போர்டு. என்ன அரசியல் பேசுங்கள்னு போர்டு போடுங்க. இந்து வியாபார சங்கத்துல ஒவ்வொரு இந்துவும் தயவு செய்து இங்க அரசியல் பேசலாம் அப்படின்னு போர்டு போடுங்க. பேசட்டுமே, பெண்ணாச்சு.
பேசி யாரெல்லாம் இந்த இந்து ஆன்மீகத்தை போற்றுகிறார்களோ, தேசத்தை போற்றுகிறார்களோ, தேசியத்தை பேசுகிறார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள்னு சொல்லுங்களேன். உங்க வாடிக்கையாளர்கிட்ட என்ன பிரச்சனை ஆயிடும்? ஒருத்தர் சொன்னாதான் சார் பிரச்சனை, ரெண்டு வழக்கு போடுவான், ரெண்டு பிரச்சனை வரும். ஊரே சொன்னா அத்தனை கடைக்காரன்னு சொன்னீங்கன்னா யார் மறுக்க முடியும்? அப்படிதான் புரட்சி வந்தது பிரிட்டிஷ் ஆட்சியில எல்லாம். அப்படிதான் தூண்டி விட்டார் மகாத்மா காந்தி. பேசுங்க, வரி கொடுக்காத, ஒத்துழையாமை இயக்கம் பண்ணு, நீ ராணுவத்துல வேலை செஞ்சா ரிசைன் பண்ணிட்டு வெளியில வந்துரு, நீ வக்கீலா இருந்தா கோர்ட்டை புறக்கணிச்சுட்டு வெளியில வா, இந்த ஆங்கில ஆட்சி எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். நீ டாக்ஸ் கட்டுறதுனால தான் அவன் இருக்கான், நீ போலீஸ்லயும் மிலிட்டரியும் வேலை செய்யறதுனால தான் பிரிட்டிஷ்காரன் ஆட்சி பண்றான், நீ அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால தான் ஆட்சியில் இருக்கான். எல்லாத்தையும் கட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்ன்றாருல. அது மாதிரி நீங்களும் அப்படி முடிவு பண்ணுங்க. அரசியல் பேசுங்க, அரசியல் பழகுன்னு பாரதியே சொல்லியிருக்கிறார் ஆத்திச்சூடியில. அரசியல் பேசு, எது நல்லதுன்னு பேசுங்க, 6 மாசத்துக்கு பேசுங்க. அடுத்த முறை இதே திருச்செந்தூர்ல 6வது மாநாடு இந்து வியாபார சங்க மாநாடு நடக்கும்போது நான் என்னை அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் இங்கே வர விரும்புகிறேன். மேடையில இடம் இல்லாட்டி கூட முன் வரிசையிலையாவது நான் அமர்ந்திருப்பேன். ஆனால் அந்த நிகழ்வுல ராஜா அன்னை கட்சி நிர்வாகியா மாத்திரம் வரக்கூடாது, மிகப்பெரிய ஒரு அமைச்சர் பெருமகனாக இந்த மேடையில அவர் அமர்ந்திருக்கணும். அதை செய்ய வேண்டிய நீங்க தான். வெறும் கனவு, ஆசை, விருப்பம் சொல்லிட்டு போலாம். அந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அந்த அரசியல் மாற்றம் நடக்கும்போது நமது மனக்குமுறல்கள், ஆதங்கங்கள், கவலைகள், நமது எரிச்சல்கள், நமது பிரச்சனைகள் எல்லாமே அரசியல் மாற்றத்துக்கு அப்புறம் தான் சரியாகும். அதுவரை பொறுமை காக்கணும், திறமையாக பணியாற்றுவோம். இந்த இந்து வியாபாரிகள் சங்கத்தை தொடர்ந்து நடத்துகிற அண்ணன் ஈஸ்வரன் அவர்களை பார்க்கும்போது, பிருத்திவிராஜ் மாதிரி உள்ளவங்களை பார்க்கும்போது, அர்ப்பணிப்பு மனப்பான்மையுடன் கூடியவர்கள் RSSல மாத்திரமல்ல ஒட்டுமொத்த சமூகத்திலும் இருக்கிறார்கள் என்பது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அந்த இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கொண்டு எவ்வளவு பேர் எவ்வளவு வேலை செய்யறாங்கன்னு தெரியும். எல்லாத்துக்கும் ஈஸ்வர கடாட்சம் இருக்கணும், ஈஸ்வர கிருபை இருக்கணும்பாங்க நல்ல காரியங்களுக்கெல்லாம். இந்து வியாபாரிகள் சங்கத்துக்கும் ஈஸ்வர கிருபை, ஈஸ்வர கடாட்சம் அமைந்திருக்கிறது. அவரது உழைப்பு இந்த வயதில நான் வியந்து அவரை பாராட்டுகிறேன். இளைஞர் பிருத்திவிராஜ் மாதிரி உள்ளவங்க, எங்கள் கல்லூரியில நூலகராக பணியாற்றிய ஐயா கிருஷ்ணன்ஜி இருக்கிறாரு, அவர் மாதிரி உள்ளவங்க எல்லாம் பார்க்கும்போது இன்னும் கூடுதல் நம்பிக்கையும் பிறக்கிறது. நன்றி, வணக்கம்.